Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். செலன்ஸ்கிக்கு அதிர்ச்சி, ரஷ்யா ஏவி வீசிய ட்ரோன் வெள்ளம். உடைந்த நட்பு, உஷ்ணமான வார்த்தைகள், ட்ரம்ப் மஸ்க் மோதல். இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்திய ட்ரம்ப், புடின் தரப்பு வெளியிட்ட ரகசியம். ஐபோன் பாவனையாளர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். பிரித்தானியாவில் அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்ட தமிழர்களின் வணிக நிறுவனங்கள். 3000க்கும் மேற்பட்ட வாகனங்களை ஏற்றிச் சென்ற கப்பலில் தீ விபத்து. ரஷ்யாவை தொடர்ந்து ஆதரிக்கும் வடகொரியா, கிம் ஜாங் உன் வெளியிட்ட கருத்து. கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். சில தொலைபேசிகளில் யூடியூப் செயலியை பயன்படுத்த முடியாது என யூடியூப் நிறுவனம் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஐபோன் தொலைபேசிகளில் இந்த யூடியூப் செயலியை பயனர்கள் பயன்படுத்த முடியாது. இது ஐபோன் பயனாளர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தியாக அமைந்திருக்கின்றது. யூடியூப் தனது புதிய அப்டேட்டில் இப்பொழுது iOS 16 அல்லது அதற்கு மேல் காணப்படும் தொலைபேசிகளிலேயே யூடியூப் செயலியை இயக்க முடியும் என அறிவித்திருக்கின்றது. மேலும் பின்வரும் ஐபோன்களில் இனி யூடியூப் பார்வையிட முடியாது என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐபோன் 6s மற்றும் iPhone 6s plus, iPhone 7, iPhone 7 plus, முதலாம் தலைமுறை iPhone SE, iPod touch 7, iPod Air 2, iPod mini 4 இவை iOS 15ஐ விட மேலே அப்டேட் செய்ய முடியாத சாதனங்கள் என்பதால் தான் இவற்றில் யூடியூப் பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. யூடியூப் செயலியின் புதிய பதிப்பு 20.22.1 ஜூன் 2ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய நகரங்களில் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் முகமாக தமிழர்களின் வணிக நிறுவனங்கள் மற்றும் இந்திய பாகிஸ்தானிய உணவகங்கள் சிலவற்றில் அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க முடியாத நிலையில் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் அரசாங்கம் இருப்பதால் பிரித்தானிய அரசியலில் நைஜல் ஃபராஜின் அதிதீவிர வலதுசாரி கட்சிக்கு வாக்காளர்களிடம் அதிக செல்வாக்கு வளர்ந்து வருவது அவதானிக்கப்பட்டுள்ளது. மன்செஸ்டர், நொட்டிங்ஹாம், ஷெஃபீல்ட் ஆகிய இடங்களில் இந்த வாரம் அதிகாலை வேளையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து பராமரிப்புத்துறை பணியாளர்கள் என்ற போர்வையில் சட்டவிரோதமாக 200க்கும் மேற்பட்ட குடியேறிகளை பிரித்தானியாவுக்குள் கொண்டுவர உதவிய சிலரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை ஆங்கில கால்வாயில் குடியேறிகள் சட்டவிரோதமாக பயணிக்கும் படகுகளை இடைமறித்து தடுக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என பிரான்ஸ் அறிவித்திருக்கின்றது. எதிர்வரும் கோடை காலத்தில் ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடக்கும் குடியேறிகளின் தொகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நடவடிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த வார இறுதியில் 19 சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து 1195 குடியேறிகள் பிரித்தானியாவுக்குள் நுழைந்தமை பிரித்தானியாவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்து பிரான்சிடம் பிரித்தானிய அரசாங்கம் விடுத்த அழுத்தமான கோரிக்கைகளால் சட்டவிரோதமாக பயணிக்கும் படகுகளை கடலில் இடைமறித்து தடுக்கும் நடவடிக்கைகளை பிரெஞ்சு கடலோர காவல்படை எடுக்க உள்ளது.
ஆனால் கடலில் குடியேறிகளின் படகுகளை இடைமறித்தால் அவற்றில் பயணிப்போரின் உயிர்களை அது ஆபத்தில் ஆழ்த்தும் அபாயத்தை ஏற்படுத்தும் என அனைத்துலக தொண்டு நிறுவனங்கள் எச்சரித்திருக்கின்றன. பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோத குடியேறிகளை கொண்டு செல்லும் வகையில் பிரான்சின் கடற்கரைகளில் ஓட்டர் ரக்ஸி சேவை போல அதிகளவு டிங்கி படகுகளின் புழக்கம் அதிகரித்துள்ள நிலையில் இந்த புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையிலான மோதல் தீவிரமடைந்திருக்கின்றது. 4 லட்சம் கோடி வரவு செலவு திட்ட சட்ட மூலத்தில் தொடங்கிய மோதல் இப்பொழுது குற்றப்பத்திரிகை கோரிக்கை வரை சென்றிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு வருடம் மட்டுமே நீடித்த இந்த நட்பு ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலம் தொடங்கிய 5 மாதங்களுக்குள் பகிரங்கமாக முறிந்திருக்கின்றது. வியாழக்கிழமை காலமான பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் உடனான தொடர்புகளை ட்ரம்ப் மறைப்பதாக மஸ்க் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். இப்படியாக இதற்கு பதிலடியாக ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஜெர்மனியின் புதிய ஜனாதிபதியுடன் செய்தியாளர்களை சந்தித்த போது மஸ்கை ஏமாற்றம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் ஸ்டார்லிங்குக்கு வழங்கப்படும் பில்லியன் டாலர் மதிப்புள்ள அரசு ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாகவும் மிரட்டியிருக்கின்றனர். மஸ்க் உடனடியாக சமூக ஊடகங்களில் பதிலடி கொடுத்ததோடு ட்ரம்பின் குற்றச்சாட்டுகளை மறுத்து சில கேலி சித்திரங்களையும் வெளியிட்டிருந்தார். மேலும் ட்ரம்பை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் ஆம் என்று பதிலளித்திருக்கின்றார். இந்த மோதல் ட்ரம்பின் ட்ரூத் சோசியல் மற்றும் மஸ்கின் எக்ஸ் ஆகிய சமூக ஊடக தளங்களில் முழுமையாக வெளிப்பட்டது. மஸ்க் ட்ரம்பின் புதிய கூட்டாட்சி செலவு மசோதாவை பிக் பியூட்டிஃபுல் பில் என்று கேலி செய்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த வார்த்தை போர் வெடித்திருக்கின்றது. எலான் குறித்து நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்துள்ளேன் என்று ஓவல் அலுவலகத்திலிருந்து ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வார்த்தை போர் பல அடுத்தடுத்த மோதல்களுக்கு வழிவகுத்திருக்கின்றது. மஸ்க் கூட்டாட்சி ஒப்பந்தங்களிலிருந்து அதிகப்படியான பலன்களை பெறுவதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் மஸ்கின் நிறுவனங்களுக்கும் இடையிலான அனைத்து வணிக உறவுகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதாக அச்சுறுத்தியிருக்கின்றார். எங்கள் வரவு செலவு திட்டத்தில் பில்லியன் கணக்கான டாலர்களை மிச்சப்படுத்த எளிதான வழி எலானின் அரசு மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை ரத்து செய்வதே ஆகும் என்று ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். சில மணி நேரங்களுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு விண்வெளி வீரர்களை ஏற்றிச் செல்ல பயன்படுத்தப்படும் நாசாவுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட விண்கலங்களை ஸ்பேஸ் எக்ஸ் படிப்படியாக நிறுத்தும் என்றும் மஸ்க் அறிவித்திருந்தார். இந்த வார்த்தை பரிமாற்றம் மிகவும் இருண்ட பக்கத்தை அடைந்திருக்கின்றது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான வெளியிடப்படாத பதிவுகளில் ட்ரம்ப் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதாக மஸ்க் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதுவே இந்த ஆவணங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படாத உண்மையான காரணம் என்று ஆதாரம் இல்லாமல் அவர் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கும் ஒரு பதிவையும் மஸ்க் பகிர்ந்து கொண்டுள்ளார். நிர்வாகம் நாட்டை மந்த நிலைக்கு இட்டுச் செல்கிறது என்ற தனது கருத்தை அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் மோதலில் வடகொரியா ரஷ்யாவை தொடர்ந்து ஆதரிக்கும் என்று வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாதத்திலிருந்து வடகொரியா ரஷ்யாவுக்கு ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை அனுப்பியுள்ளதாகவும் மோதலில் பலர் உயிரிழந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை ரஷ்யாவின் போர் முயற்சிகளை ஆதரிக்க வடகொரியா ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை அனுப்புவதாக தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான போர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பேச்சுவார்த்தையினால் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த விடயத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் உதவியாளர் யூரி உஷாகோவ் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்து புடின் மற்றும் ட்ரம்ப் கடந்த ஜூன் 4ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் பேசிய விவகாரங்கள் குறித்து புடினின் உதவியாளர் யூரி உஷாகோவ் விளக்கமளித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல் சுமார் 70 நிமிடங்கள் நீடித்தது. ரஷ்யா உக்ரைன் மோதலில் தொடங்கியது இந்த உரையாடல். பேச்சுவார்த்தையை முறியடிக்க உக்ரைன் முயற்சித்து வருகிறது. அப்போது மத்திய கிழக்கு நாடுகள் குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் பேசியிருக்கின்றனர். அடுத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் குறித்தும் பேசப்பட்டதுடன் ட்ரம்பின் தனிப்பட்ட தலையீட்டால் இந்த போர் நிறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். அலாஸ்காவின் அலூடியன் தீவுகளுக்கு அருகில் 3000க்கும் மேற்பட்ட வாகனங்களை ஏற்றிச் சென்ற சரக்கு கப்பல் ஒன்று வியாழக்கிழமை தீ விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதனால் அதிலிருந்து 22 பணியாளர்கள் கப்பலை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. கப்பலில் ஏற்பட்ட தீயானது இன்னும் புகைந்து கொண்டிருப்பதாக அமெரிக்க கடலோர காவல்படை மற்றும் கப்பல் போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். 600 அடி உயரமுள்ள மார்னிங் மிடாஸ் என்ற கப்பலில் இருந்த எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. அவர்கள் ஒரு உயிரை காக்கும் படகில் ஏறி அட்டாக் தீவிலிருந்து தென்மேற்கே சுமார் 300 மைல்கள் தொலைவிலும் ஆங்கேரேஜுக்கு மேற்கே 1200 மைல்கள் தொலைவிலும் உள்ள கிரேக்க வணிக கப்பலான காஸ்கோ ஹில்லாஸால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்க கடலோர காவல்படை புகைப்படங்கள் மற்றும் கப்பலின் மேலாண்மை நிறுவனமான சோடியாக் மேரிடைமின் அறிக்கை மின்சார வாகனங்கள் நிரப்பப்பட்ட தளத்திலிருந்து கப்பலின் பின்புறத்தில் ஒரு பெரிய புகை மூட்டம் ஆரம்பத்தில் காணப்பட்டதை எடுத்து காட்டுகிறது. ஆரம்பத்தில் கப்பலின் தீயை அணைக்கும் அமைப்பை கொண்டு அவசரகால தீயணைப்பு நடைமுறைகளை குழுவினர் அங்கிருந்து தொடங்கியிருந்தாலும் அவர்களால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. தீப்பரவலின் உறுதியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் முடிவடைந்து விட்டன. இப்பொழுது கப்பலை எவ்வாறு மீட்பது மற்றும் அதை என்ன செய்வது என்பதை கண்டுபிடிக்க கடலோர காவல்படை சோடியாக் மேரிடைமுடன் இணைந்து பணியாற்றி வருகிறது. கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக புள்ளி விபர தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மே மாதத்தில் கனடாவின் வேலைவாய்ப்பு நிலைமை மோசமான பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும் வேலையில்லாதோர் எண்ணிக்கை 16 லட்சமாக உயர்ந்துள்ளதுடன் வேலைவாய்ப்பு விகிதம் 7% அதிகரித்துள்ளது என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய புள்ளி விபர திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. இந்த வேலையில்லாதோர் விகிதம் கோவிட்-19 காலத்தை தவிர்த்து கடந்த 9 ஆண்டுகளில் பதிவான மிக அதிக வேலையற்றோர் எண்ணிக்கை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஏப்ரல் மாதத்தில் 6.9 வீதமாக இருந்த வேலையில்லாதோர் விகிதம் மே மாதத்தில் 7% அதிகரித்திருக்கின்றது. கடந்த 3 மாதங்களாக தொடர்ச்சியாக இந்த தொகை அதிகரிப்பினை பதிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தற்பொழுது வேலை தேடுவதில் மக்கள் கடுமையான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் என கனேடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா 400 ட்ரோன்களையும் 40 ஏவுகணைகளையும் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 4 உயிரிழந்துள்ளதாகவும் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல் நீண்டு கொண்டே போகின்ற நிலையில் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ரஷ்யா விமானப்படை தளம் மீது உக்ரைன் அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ட்ரோன் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 40 ரஷ்ய போர் விமானங்கள் தகர்க்கப்பட்ட நிலையில் இந்த தாக்குதல் ஆரம்பத்திலிருந்து ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய தாக்குதலாக இது பார்க்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் ரஷ்யா பதிலடி கொடுக்கும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா 400 ட்ரோன்களையும் 40 ஏவுகணைகளையும் வீசி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதனை உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் இந்த தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அத்தோடு 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் சிலர் மீட்பு படையினர் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காயமடைந்தவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் உக்ரைனின் தீயணைப்பு நிலையம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்கள், 5 தனியார் சொத்துக்கள் மற்றும் 5 அடுக்குமாடி குடியிருப்புகள் என 40 சொத்துக்களுக்கு மேல் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.